அதாவது சொல்கிறது ஒன்று, செய்யறது ஒன்று. மக்களுக்கு வந்து எந்த இதுவும் இது கிடையாது. மந்திரிகள் கொள்ளையடிக்கலாம். இன்னைக்கு டாஸ்மார்க்கில் ஒரு லட்சம் கோடி கொள்ளையடிச்சுக்கிறான். ஆயிரம் கோடி ரூபா தான் வெளியே வந்துருக்குது. அந்த ஆயிரம் கோடி ரூபாய் வெளியே வந்த உடனே அதுக்கு வந்து குற்றம் செய்யலைன்றது இவன் தமக்கு அரசாங்கம் நடத்து அரசாங்கமே போய் கோர்ட்டில் ஸ்டே வாங்க வேண்டிய அவசியமே கிடையாது. முதல் புரிஞ்சுங்க. இது ஏன் ஸ்டே வாங்க போனேன்? ஒரு சிஎம் நீங்கள் தான் நடத்துறீங்க, அரசாங்கம் நடத்துறது. ஆயிரம் கோடி ரூபா வந்துச்சு உடனே அப்போ இடி வந்து போட்டு வந்து வெளியே எடுத்துருக்கான். அது வெளியே எடுக்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும்? அது எங்கே தவறு நடந்ததோ அதுதான் களையணும் சிஎம் உடைய வேலை. சிஎம்ஏ வந்து மந்திரிகளை வச்சுக்கிட்டு போய் நம்ம ஏன்னா இவங்க எல்லாம் மாட்டிக்க போகிறாங்கன்றதுனால அதை விவகாரம் பண்ணியிருக்காங்க. சரிதா? அதனால இவன் செய்தது மிகப்பெரிய தவறு. அது வந்து முன்னே அந்த கொள்ளையடிச்சது வெளியே வரணும். இது ஆயிரம் கோடி தான் வெளியே வந்தது, இன்னும் தொள்ளாயிரம் கோடி வெளியே வரணும். அப்போ வந்தால் தான் அவருடைய உண்மையான விஷயம் வெளியே வரும். அதாவது ரைடு நடத்துறது ரைடு நடத்தணும் இன்னும். அதை இப்போ சோதனை பண்ணால் தான் உண்மை எது பொய் எதுன்னு தெரியும். அதாவது இன்னும் ஒரு விஷயம்னா, ரைடு பண்ணுறோம் எந்த காரணம் பணத்தை வெளியே கொண்டு வரது எதுவும் கிடையாது. சரிதா? அவன் எவன் ரைடு பண்ணுறானோ அவனும் நிர்வாகம் சேர்ந்து போட்டு எடுக்கக்கூடிய பணத்தை ரெண்டு பேரும் பங்கு போட்டுக்கிறானுங்க. மக்கள் மத்தியில் வந்து கண் துடைப்பு வேலை இது ரைடுன்றது. இதுதான் உண்மையான ஒரு விஷயம், இது கிடையவே கிடையாது. இது மிகப்பெரிய தவறான விஷயம். இது இது வந்து நிச்சயமாக வந்து ரைடை வந்து முன்னே நடத்தணும். நடத்தி மக்கள் மத்தியில் அந்த பணத்தை கொண்டு வரணும். அந்த பணம் கொண்டு வந்து அரசு கஜானாவுக்கு போய் சேரணும். இதுதான் உண்மை விஷயம். எல்லா நிர்வாகத்தையும் ஊழல் நடந்துன்னு தான் இருக்குது. டிரான்ஸ்போர்ட்டில் ஊழல் நடக்கலையா? டிரான்ஸ்போர்ட்டில் வந்து இன்றைக்கி விளம்பரம் கொடுத்துறாங்க. எத்தனை லட்சம் கோடி வந்து சொல்ல முடியுமா? எத்தனை ஆயிரம் கோடி வந்து சொல்ல முடியுமா? இது வரைக்கும் இது வரைக்கும் சட்டமன்றத்தில் இது வரைக்கும் சொல்ல என்ன காரணம்? டயர் டயர் பஞ்சர் ஆகி போகுது, ஆகி போகுது. நிர்வாகத்தை வந்து பஸ்ஸே இல்லைன்றான், இப்போ ஓடலான்றான், ஸ்பேர் பார்ட்ஸ் இல்லைன்றான். ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் இல்லாமல் எதுக்கு வந்து விளம்பரம் வந்து அனுப்புறீங்க, அடிக்கிறீங்க? விளம்பரம் எல்லா பஸ்ஸும் நடத்துறீங்க. அரசு பஸ்ஸுன்றது இப்போ அசிங்கமாக பண்ணிட்டீங்க. அதோடைய வருமானம் எத்தனை ஆயிரம் கோடி வந்தது? அதில் மந்திரிக்கு எவ்வளோ போச்சு, அந்த கான்ட்ராக்ட்காரனுக்கு எவ்வளோ போச்சு, உங்களுக்கு என்ன ஆச்சு? சரியா? இது தெரியணும் இல்லையா? இது எல்லாமே வந்து ஒன்றுமே வரல, ஒன்று ஒன்றுமே வராத அரசாங்கம் எப்படி நடத்துறீங்க? நிதியே இல்லை, அது எதுக்கு ஒரு நிதி மந்திரி? வருவாயே இல்லை, எதுக்கு ஒரு வருவாய் மந்திரி? சரிதா? முதலே இல்லாததுக்கு எதுக்கு முதல் மந்திரி? இந்த நாடு எங்கே போயிட்டு இருக்குது? ஃபேமிலி குடும்பத்தோடு ஆட்சி நடத்துறீங்க. ஆனால் குடும்ப ஆட்சியில் மக்களுடைய நாடு ஆட்சி நீங்கள் காடாக போச்சு, சுடுகாட்டுக்கு வந்து நிற்கிது. வேறு என்ன பண்ண முடியும்? ஆ, அப்படியே இருக்குது.
அப்படிதான் இருக்கு.
அப்புறம் எங்கே நாடு முன்னேற்றம், நாட்டு மக்கள் முன்னேற்றம் வச்சு எங்கே முன்னேறுவாங்க? எங்கள் ஜெட்டு வேகத்தில் போகுது tamilnadu அரசு கூட. எல்லா மாநிலத்தோடையும் நாங்கள் தான்.
வளர்ச்சியில நைன் கூடியிருக்கின்றது.
ஆ ஒம்பது பாயிண்ட் எங்கே போயிருங்க வளர்ச்சி இல்லை?
வளர்ச்சியில ஒன்பது பாயிண்ட்டுக்கு.
நீங்கள் வளர்ச்சி அடைஞ்சீங்க ஒம்பதுல ஐம்பது பாயிண்ட் நீங்கள் வளர்ச்சி அடைஞ்சா மக்கள் வளர்ச்சி அடைஞ்சிருக்கானா? விவசாயம் வளர்ச்சி அடைஞ்சிருக்குதா? தொழில் முறை வளர்ச்சி அடைஞ்சிருக்கீங்க. எந்தெந்த தொழில் வளர்ச்சி அடைஞ்சா சொல்லணும் இல்லையா? இது வரைக்கும் ஏன் சொல்ல முடியல உங்களால்? ஏ எல்லா மாநிலத்தோட நாங்கள் தான் முன்னணி நிற்கிறீங்க. என்ன முன்னணி நிற்கிறீங்க? ஏன் அடித்தட்டு மக்கள் முன்னணி வந்திருக்கானா? இல்லையே. நீங்கள் தானே பொது சொத்து எல்லாம் கொள்ளையடிச்சு நிற்கிறீங்க. ஒன்று, இது ஒரு சின்ன விஷயம். கோவிலில் வந்து ரெண்டாயிரம் கோயிலில் வந்து கும்பாபிஷேகம் பண்ணிக்கிறீங்க நீங்கள். ரெண்டாயிரம் கோயிலில் ஒரு கோவிலில் எத்தனை கலசம் இருக்கும்? ரெண்டாயிரத்துக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம், ஐம்பதாயிரம், இருபதாயிரம் க கலசம் வரல. இருபதாயிரம் கலசம் ஒரு கலசம் எப்படியா ஒரு கோவில் கலசம் இருடியம் இருக்கும். அப்போ ஒரு க கலசத்தில் இருக்கக்கூடிய இருடியம் அது எத்தனை ஆயிரம் கோடி விற்றுருப்பீங்க? அரசாங்கத்துக்கு எவ்வளோ வருமானம் வந்திருக்கும்? இல்லை அந்த நிர்வாகத்துறையுடைய மந்திரி வந்து எவ்வளோ இரிடியத்தை வியாபாரம் பண்ணார், எவ்வளோ கலசு கொள்ளையடிச்சார், அதுக்கு கலசுடைய வருமானம் என்ன, அரசாங்க எவ்வளோ வருமானம், அதை சொல்லணும் இல்லையா? ஏன் சொல்ல முடியாது வரைக்கும்? அப்போ அறநிலையத்துறை மந்திரி என்ன பண்ணின்னு இருக்கிறாரா? இப்போ நாங்கள் வரல, நாங்கள் எல்லாமே பண்ணிவிட்டு எல்லாத்தையும் பண்ணுறீங்களா? இப்போ ரெண்டாயிரம் கோயிலுக்கு அடித்து வந்து மினிமம் வந்து ஒரு கோயிலில் அஞ்சு கலசம் பார்த்தா கூட ஐயாயிரம் கலசம் வந்துடணும். இது வந்து பத்தாயிரம் கோயில் கலசம் வரணும். பத்தாயிரம் கலசத்தில் வந்து மினிமம் ஒரு ஐநூறு இல்லை ஆயிரம் கலசம் அது இரிடியம் கிடச்சிருக்கு இல்லையா? இந்த இரிடியத்தெல்லாம் என்ன பண்ணீங்க? யாருக்கு விற்பனை பண்ணீங்க? எந்த நாட்டில் உங்களுக்கு முதலீடு பண்ணீங்க? இது திறனை இல்லையா? இது மிகப்பெரிய கொள்ளை அடிக்கிற விஷயம். அறநிலையத்துறையே மிகப்பெரிய கொள்ளை, அறநிலையத்துறை நிர்வாகமே கொள்ளை தான், கொள்ளை தான், அதில் மாற்றம் கிடையாது. அப்போ என்ன இருக்கு? நாங்கள் அதை செய்ய செய்யணும், கல்லூரி பண்ணி அது பண்ணி என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க நீங்கள்? இது வரைக்கும் ஒரு மருத்துவக் கல்லூரி கொண்டாட முடியல. அவனா பதினோரு கல்லூரி கொண்டு வந்தான். நீங்கள் எந்த கல்லூரி கொண்டு வந்தீங்க? கேஸை மட்டும் போட்டீங்க. பத்து நம்ம பத்து அஜெண்டா முடக்கிட்டான், கவர்னர் வந்து முடக்கிட்டான். அதுக்காக சுருங்க கொண்டு ஒர்க்கா வரவேற்க வேண்டிய விஷயம். முடக்கிறது இன்றைக்கி நமக்கு ரிலீஸ் பண்ணிட்டான். இப்போ கோர்ட் ரிலீஸ் பண்ணிட்டான். நீங்கள் கொண்டு வந்து என்ன? நீங்கள் என்ன கொண்டு வர போகிறீங்க? அது தேவை இல்லையாப்பா? அது வந்து தான் மட்டும் பண்ண முடியும். அதான் செய்ய முடியும் நம்ம. கச்சத்தீவு உருவாக்கம் வந்து கலைஞரும் இந்திரா காந்தியும் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு டு எழுபத்தி ஆறுக்குள்ளே அவங்க தான் பண்ணாங்க அதை. சரிதா? அது சொல்லப்போனால் ராமநாதபுரம் மன்னனுக்கு சொந்தமான இடம் அது. சரிதா? ராமநாதபுரம் மன்னனுடைய தமிழ்நாட்டுடைய அனுமதி இல்லாமலே கச்சத்தீவை வந்து இவங்க கொடுத்தது மிகப்பெரியது. சரிங்களா? சரி, அது வந்து மிகப்பெரிய குற்றம். அது அது வந்து இன்றைக்கி வந்து ஏற்கனவே ஜெயலலிதா வந்து கேஸ் இருக்கும்போது அந்த அம்மா வந்து கட்சித்தீவை மீட் பண்ண கேஸை போட்டாங்க. அது கேஸ் நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் இப்போ வந்து ஒரு கண் தடுமாறு சட்டமன்றத்தை போயிட்டு நான் கட்சி தீவை மீட் பண்ணி மாட்டா மக்களை முட்டாளாக்குறீங்களா? இந்த மக்கள்லாம் முட்டாளா? இத்தனை வருஷமா எங்கே போனாங்க அவங்க? ஏன் இந்த இது கேஸ் போடல? அஞ்சு முறை தலைவராக இருந்தார், ஏன் அவர் கேஸ் போட வேண்டியதானே? அவர் தானே அவர் மினிஸ்டர் தான் பண்ணாரு. சுடுகாட்டுக்கு இடம் போகணும், எட்டு அடி போகணுன்ட்டு நீங்கள் அஞ்சு ஏக்கரை வந்து நீங்கள் கொள்ளை அடிச்சிட்டீங்களே, அதுக்கு மட்டும் படுக்கிறதுக்கு மட்டும் இடம் கோர்ட்டுக்கு போனேன்ல, ஏன் அப்போ இது கோர்ட்டுக்கு போக வேண்டியதானே நீங்கள் சேர்ந்து? ஏற்கனவே அண்ணாதிமுக ஜெயலலிதா போட்ட கேஸு சிஎம்மாக இருந்த போது அந்த கேஸை நீங்கள் நடத்தணும் இல்லையா? ஏன் நடத்தாத விட்டீங்க? இப்போ நீங்கள் இப்போ க கண் துணி முதல்ல கண்ணீர் விடுறீங்க. சட்டமன்றத்தில் இருந்து நாங்கள் தான் மீட்போம், நாங்கள் தான் நாங்கள் தான், யார் ஏற்றுக்குவோம் அதை? மக்கள் முட்டாள் கிடையாது. சரியான நேரத்தில் சரியான விஷயத்தில் சரியான முடிவு அவங்களுக்கு சரியான அடி கொடுப்பாருங்க. இதுதான் விஷயம்.